சரவண பெருமாள் சார் வணக்கம். சரவண பெருமாள் சார், இந்த நம்ம கசப்பான பொங்கலாக இந்த பொங்கல் அமைந்திருக்கிறது தமிழக மக்களுக்கு.
வணக்கம் வணக்கம்.
நீங்க முன்பு இணைவதில் சில தாமதம் இருந்தனால அந்த தலைப்பை மட்டும் நான் உங்கள்கிட்ட நினைவூட்டிக்கிறேன். நாளை கொண்டாடப்பட இருக்கக்கூடிய பொங்கல் தமிழர்களுக்கு கசப்பான பொங்கலாக அமைந்திருக்கு. அந்த அளவுக்கு தான் திமுகவினுடைய ஆட்சி நிலை இருக்குது அப்படின்றத நம்ம குறித்தா நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். இந்த பொங்கல் பரிசு தொகுப்புல அமைச்சர் சொல்லக்கூடிய விளக்கம் அப்படின்றது, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை என்று மாதம் 1000 ரூபாய் அரசு கொடுக்கிறது. அப்படி கூட்டு கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு 12,000 ரூபாய் கொடுக்கிறோம். இதுவே ஒரு பொங்கல் பரிசு தொகுப்பு தானே, இந்த 1000 ரூபாய் கொடுக்கலன்னா என்ன ஆக போகுது அப்படின்ற தோரணையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியிருக்கார். ஆனால் நடைபெற்று முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin சொல்லியிருக்காரு, இன்னும் 1,06,00,000 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை இன்னும் வழங்கப்படவில்லை. அப்ப அந்த 1,06,00,000 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் விழா இல்லையா? இதைத்தான் அரசு சொல்ல வருகிறதா? உங்களுடைய கருத்து என்ன?
அனைவருக்கும் மாலை வணக்கம். Jaya Plus news குழுமத்தினருக்கும் நெறியாளர் உங்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய பொன்னான கருத்துக்களை தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியிலிருந்து தெரிவிக்கிறேன். போகி பொன் பண்டிகை வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
வாழ்த்துக்கள் சார்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பொங்கலை கொண்டாடக்கூடிய தருணம் மக்கள் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றத முன்னுதாரணமாக கொண்டு நம்ம வழிபாடுகள் பொங்கலை பொங்க வைக்கிறாங்க தமிழகத்துல. இந்த சூழ்நிலையில இப்பேற்பட்ட ஒரு அல்வா பொங்கல், அல்வா கொடுக்குற பொங்கல், ஏற்கனவே இவங்க வந்து பாராளுமன்றத்துல மத்திய அரசாங்கத்தை குறைவா பேசி அல்வா கொடுக்குற மத்திய அரசாங்கம், அல்வா கொடுக்குற மோடி அப்படின்லாம் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து இவங்க செஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அல்வா பொங்கல். அங்க வந்து அரிசி பொங்காது, இந்த மைதா மாவை போட்டு அல்வா பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இங்க வந்து நடந்திருக்கு. இப்ப வந்து இவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து ஒரு டிபிசிட் இருக்கு, இது வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ரெவன்யூ டிபிசிட். ஆனா வந்து மத்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து 28,717 கோடி ரூபாய் 2024-25 ஆண்டுக்கான பிசிக்கல் டெபிசிட் அந்த இதை வந்து 24% வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுல வந்து இவங்க தமிழ்நாடு கவர்மெண்டோட ரெவன்யூ ரிசிப்ட்ஸ் 1,23,970 கோடி ரூபாய் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. அதுல வந்து 24% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு வரையறையே இல்லாம, அதாவது ஒரு எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. அந்த எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டிக்கு ஆக்டுக்கு முற்பட்டு தமிழகம் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே இந்த 20, 24, 25 ஆண்டு காலத்துக்கான பினான்சியல் இயருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் தான் அதிகப்படியான கடன்களை வாங்கி இருக்கக்கூடிய மாநிலம். அடுத்தபடியாக ஆந்திரா, அதுக்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரம். 45,000 சில்லற கோடி ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறார்கள். கடன் வாங்கி செலவு செய்யறாங்க. எந்த செலவு எங்க செய்யறாங்க அப்படின்றது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அறநிலைத்துறையில வந்து நான் தான் வந்து முதல் முறையா வள்ளுவர் கோட்டத்துல நடந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு இந்து சார்பாக இந்து அமைப்பின் சார்பாக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்துல தமிழகத்தினுடைய அறநிலைத்துறை கீழே இருக்கக்கூடிய கோயில்களுடைய வருமானம் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாய் என்று கணக்கிட்டு நான் அன்று இருந்த ஊடகத்திற்கு வெளியிட்டேன், அந்த மேடையிலும் அறிவித்தேன். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய அறநிலைத்துறை இது வருமானத்தை கொண்டு கோயில்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, பக்தர்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா ரோடு போடுவது, ஒவ்வொரு தொகுதி எம்பிக்கான ஃபண்டு மாதிரி அதை எடுத்துக்கிட்டு இவங்க வந்து செலவு பண்றாங்க. அந்த செலவுல சரியான கணக்கு வழக்குகள் இருக்கான்னு பாத்தீங்கன்னா தெரியல. இப்ப கூட நான் எங்க கிராமத்துலதான், எங்களோட தந்தையார் கிராமத்துலதான் உட்கார்ந்துருக்கேன், தேனி மாவட்டம், அதாவது மேகமலைக்கு அருகாமையில.
ம் ம்
இந்த மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல, இந்த கிராமத்துல ஒரு இடத்துல போர்டு போட்டிருக்காங்க. இந்த மயான வழியை போடுவதற்கு கிட்டத்தட்ட 16 லட்சம் ரூபாய் ஆகிறது. ஆண்டுக்கு 5 ஆண்டுக்கு அதை மெயின்டைன் பண்றதுக்கு 1.5 லட்சம் செலவாகுது அப்படின்லாம் போடுறாங்க. இதெல்லாம் என்ன கணக்கு வழக்கு அப்படின்னு ஆடிட்டிங் ஃபர்ம் கேட்டா, சிஏஜி கேட்டா, சிஏஜியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முக்கிய தலைமை பொறுப்பு, தமிழகத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஆபீசரே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இர்ரெஸ்பான்சிபிளா பிஹேவ் பண்றீங்க, எங்க தமிழக அரசாங்கத்தினோட கோரிக்கையை ஏற்று நீங்க செயல்பட மாட்டேங்கிறீங்க. ஏன்னா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவங்க போட்டிருக்கிற ஆடிட்டிங் ரிப்போர்ட்ஸ், இவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆடிட்டிங் ரிப்போர்ட்ஸ்ல மிகப்பெரிய ஸ்கேம், எல்லாமே ஃபால்ஸ் ரிப்போர்ட், ஃபட்ஜ்டு ரிப்போர்ட்ஸ், இந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஆகையினால அவர் என்ன சொன்னாரு, இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாது. ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லயும் சரி, அரசாங்கம் செலவிட்டு இருக்கக்கூடிய பல திட்டங்கள், இப்போ நீட்டு வேண்டாம்னு சொல்றாங்க. நீட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு 100 கோடி ரூபாய் அரசு பள்ளி மாணவர்களை நீட்டுக்காக தேர்ச்சி செய்வதற்கு அவர்களை 600 மார்க் எடுக்க வைப்பதற்கு 700 சில்லற மார்க்குக்கு 720 மார்க்குக்கு 600 மார்க் எடுக்க வைப்பதற்கு ஒவ்வொரு அரசாங்கம் பள்ளியிலிருந்து 10லிருந்து 20 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு 100 கோடி ரூபாய் செலவில் பயிற்சி அளிக்கப்படுகிறது என்று ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அறிவிச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க, நீட்டு வேணாம்னு சொல்றாங்க. அந்த பணம் எங்க போச்சு? வேணாம்னு சொன்ன நீட்டு பணம் எங்க போச்சு? ஆனா வந்து எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு கிராமங்கள்ல நான் குறிப்பிட்ட கிராமங்களை பயணம் செய்யும் போது 20, 15, 10 மாணவர்களை தேர்ந்தெடுத்து பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான செலவு என்னாச்சு? அந்த 100 கோடி ரூபாய் ஒழுங்கா செலவு செஞ்சாங்கன்னா கணக்கு இருக்காது. இந்த மாதிரி இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்கினுடைய டேட்டா பிரகாரம் வந்து இந்த மாதிரி இந்தியாவிலே முதல் அதிகப்படியாக கடன் வாங்கக்கூடிய மாநிலம்.
இல்ல, நீங்க சொல்ல வர்றதுல இருந்து நீங்க இல்ல சரவண பெருமாள் நீங்க சொல்ல வர்றதுல இருந்து தமிழ்நாடு அரசுட்ட நிதி குறைவா இருக்குன்னு சொல்லக்கூடிய அரசு நிதியில பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருக்கு அப்படின்றத குறிப்பிட வரீங்க, சரியா?
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
சரி.
இந்த நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த விவரம் மாசம் 1000 ரூபாய் நாங்க கொடுக்கிறோம், அதுவே வந்து பொங்கல் வைப்பு தொகைக்கு அதிகப்படியாக நாங்க கொடுத்திருக்கோம், அதனால கொடுக்க முடியாதுன்ற அமைச்சர் டைரக்டா சொல்றாரு.
ம் ம்
மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரி.
அது இல்லாம இந்த டேட்டா udhayanidhi stalin அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ஒரு கோடி பேருக்கு மேல ரேஷன் கார்டு உள்ளவங்களுக்கு இந்த 1000 ரூபாய் சென்றடையவில்லை, அவர்களுக்கும் சேர்த்து அது இல்லாமல் இந்த பொங்கல் வைப்பு தொகையும் சென்றடையவில்லை. ஏன்னா ஒரு சில பேருக்கு அது விடுபட்டிருக்கு. ஏற்கனவே இந்த குளறுபடிகள் நடந்தது பல இடம் உங்க விவாதம் அடையில இதை பத்தி பேசியிருக்கேன்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுல குளறுபடி. அந்த 1000 ரூபாய் எங்க கொடுத்தாங்கன்னா இவங்க அந்த லோக்சபா தேர்தலில் வந்து ஒவ்வொரு ஓட்டுக்கும் வந்து 1000, 2000, ஈரோடுல 5000, ஃப்ரிட்ஜு, டிவி இதெல்லாம் கொடுப்பதற்கு செலவழிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக்ல வந்து இன்னைக்கு போனீங்கன்னா ஒரு பாட்டிலுக்கு 15 ரூபாயில இருந்து 20 ரூபாய் வாங்குறாங்க. இன்னைக்கு ஒரு சில டாஸ்மாக் கடையில அது நடந்து கொண்டு இருக்கிறது. குறைந்தபட்சம் 10 ரூபாய் வாங்கிட்டு தான் இருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த பிரச்சனையை விஸ்வரூபம் எடுத்து செயல்பட்டு கொண்டு இருந்தது. மறுபடியும் அந்த வந்து 20 ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்ப 15 ரூபாய் ஒரு சில இடத்துல வாங்குறாங்க. இப்படி எல்லாம் வாங்கப்படும் பணம் எங்கே செல்கிறது? யாருடைய பணம் இது? சரி, டாஸ்மாக் என்பது தவறுதான், நான் அதில் ஏற்றுக்கொள்ள முடியாது எனக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து எக்ஸஸா பணத்தை வாங்குறீங்க. எல்லாமே வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, after adjusting the repayment, Tamil Nadu government net borrowing stood to 26,000 crores in the first half 24 to 25. இதுதான் வந்து சிஏஜியினோட லேட்டஸ்ட் இப்போ ரிப்போர்ட் வந்திருக்கக்கூடியதுல. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா, போட்ட பட்ஜெட்ல இருந்து செலவு ஆகக்கூடிய பட்ஜெட்டுக்கு வந்து மிஸ்மேட்ச், revenue deficit mismatch, revenue receipts mismatch, இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு.
சரி, ஓகே, நான் வரேன் திருப்பி உங்ககிட்ட. சரவண Perumal வரேன்.
அதனால இந்த அரசாங்கம் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. மக்கள் நலத்திட்டம் என்று 1000 ரூபாய் கொடுக்கறது, அதுலயும் வந்து குளறுபடிகள். இந்த 1000 ரூபாய்லாம் யாருக்கு போச்சு, யாரோட வீட்டு கணக்கு போச்சு அப்படின்னு தெரியல. இந்த மாதிரியான பல திட்டங்கள்ல வந்து இவங்க வந்து நீட்டுல இருந்து ஆரம்பிச்சு 1000 ரூபாய் 100 கோடி ரூபாய் செலவு பண்றேன்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய்கள் இது மாதிரியான தவறான முறையில வந்து இவங்க செலவு செய்யறாங்க. இன்னைக்கு வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
சரி, ஓகே ஓகே.
புதுசா வந்திருக்கக்கூடிய பஸ்ல வந்து CCTV camera, Nirbhaya CCTV camera கிடையாது. நீங்க எல்லா இடத்துலையும் நோட் பண்ணி பார்க்கலாம். சென்னையில ஓடக்கூடிய புதுசா வந்திருக்கக்கூடிய பஸ்ல நிர்பயா சிசிடிவி கேமராவை காணோம்.
இல்ல சரவண பெருமாள், நான் வரேன், திருப்பி நான் உங்ககிட்ட வரேன், ஒரு பிரேக் அப்புறம் வரேன். நீங்க சொல்ல வர்றதுல இருந்து தமிழ்நாடு அரசுட்ட கடன் சுமை அதிகமா இருக்கக்கூடிய நேரத்துல திட்டங்களுக்கான நிதியில முறைகேடு நடக்குது அப்படின்ற முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க.
இன்னொரு இது முடிச்சிடறேன். பழைய சிசிடிவி கேமராக்கள்
நம்ம தொடர்ந்து பேசலாம் சரவண பெருமாள். அதுக்கு முன்னாடி ஒரு பிரேக் போயிட்டு வரேன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
இல்ல நான் முடிச்சிடறேன். இந்த சிசிடிவி கேமரா பத்தி சொல்லிடுறேன். ஏன்னா இந்த அண்ணா,
இல்ல நான் வரேன் சரவண பெருமாள், வரேன். சரவண பெருமாள் சார், உங்களுடைய நிறைவான கருத்து சார்.
அதாவது சார், இந்த அரசாங்கம் நான் சொன்ன மாதிரி பழைய பஸ்ல இருந்த CCTV cameras, Nirbhaya CCTV cameras அதெல்லாம் பழைய பஸ் எல்லாம் ஸ்கிராப் பண்ணிட்டாங்க.
ம்
அங்க இருந்த சிசிடிவி கேமராஸை வந்து பிடிங்கியாச்சு பழைய பஸ்ல இருந்து. அது எங்க போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சரியா வரல. இப்ப எனக்கு வந்திருக்க தகவல் என்னன்னா, அந்த சிசிடிவி கேமராஸ்லாம் வந்து செகண்ட் ஹேண்ட் ரேட்ல வந்து அப்படியே மார்க்கெட்ல விற்கப்படுவதாக எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இது ஒரு இது இந்த மாதிரியான ஒரு குளறுபடி.
ம்
இப்ப என்னன்னா இவங்க என்ன பண்ணாங்க, புது பஸ்ஸுக்கு ஸ்பெஷலா சிசிடிவி கேமராஸ் ப்ரொக்யூர் பண்றதா ஒரு டெண்டரை விட்ட மாதிரியும், அதை யாருக்கிட்டையாவது இவங்க சார்ந்து இருக்கக்கூடியவங்ககிட்ட வாங்கி அதை ஃபிட் பண்ற மாதிரியும் கணக்கு காமிப்பாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் புது பஸ்ல சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க எங்க வேணா பார்க்கலாம்.
ம் ம்
இது வரைக்கும் CCTV cameras, Nirbhaya CCTV cameras வந்து புது பஸ்கள்ல கிடையாது. இவங்களுக்கு இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 48 லட்சத்துக்கு கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறாங்க. 12 லட்சம் கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து எவ்வளவு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லி உங்க ஒரு லைன்ல சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், சொல்ல முடியாது.
ம்
ஆகையினால இந்த மாதிரியான ஃபண்ட் குளறுபடி இந்த அரசாங்கம் என்றைக்கு வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொன்னாங்க.
விடியல் தர போறாரு.
ஆனா வந்து நான் ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல வந்து பாடல் வரியா நான் பாடியிருந்தேன், ஸ்டாலின் தான் வராரு, அல்வா தர போறாரு, அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆகையினால இந்த மாதிரியான ஒரு அவல நிலை இன்னைக்கு வந்து எங்க கிராமத்துல இருக்க மக்கள் வந்து வெம்பி நொந்து நூடுல்ஸா ஆயிட்டாங்க, அல்வாவா ஆயிட்டாங்க.
ம்
கிண்டி இந்த திமுக போட்டு கிண்டுன கிண்டுல அவங்க அல்வாவாயி நூடுல்ஸோட ரொம்ப மோசமாயி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது, விலைவாசி ஏறி போச்சு, இவங்களால எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்க முடியல. எதை கேட்டாலும் மத்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொடுக்கல, அதனால நாங்க செய்ய முடியல. மத்திய அரசாங்கம் கொடுக்கல, நாங்க 50,000 புது கிளாஸஸ வந்து உருவாக்க முடியல.
சரி.
மத்திய அரசாங்கம் கொடுக்கல, ஆகையினால எங்களால வந்து புது டாய்லெட்டை கட்ட முடியல. இப்படி ஒவ்வொரு இதுலயும் வந்து இவங்க வந்து சொல்றதெல்லாம் பொய். அதான் மக்களையும் வந்து இவங்க கொச்சைப்படுத்துவாங்க. அந்த ஓசி மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
மக்கள் வந்து இலவசமா பஸ்ஸை கொடுத்துட்டு நீங்க தான் ஓசியில போறீங்க பாருங்க அப்படின்னு. அது மாதிரி இந்த ஆட்சியில தாங்க இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரியான ஒரு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல கூட இந்த மாதிரியான ஒரு ஆட்சி துக்ளக் அப்படின்னு சொல்றது கூட வந்து லாய்க்கு இல்லாத ஆட்சி தான் இது. அதனால சின்னம்மா அவர்களை வந்து தெளிவா அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது மக்கள் வந்து உழைக்கக்கூடிய மக்கள் வந்து அவர்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய சரியான கரும்புக்கான இது விலையை நிர்ணயிக்க முடியல, அதை கொடுக்க முடியல.
சரி. ஓகே
நீங்க கொள்முதல் செய்யற இடத்துல நிறைய குளறுபடிகள், அந்த கொள்முதல் செய்த அரிசிகளை வந்து சரியான விநியோகிக்க முடியல.
ஓகே சரவண பெருமாள்,
நீங்க இன்னைக்கு பாமாயில் விலை வந்து 45 லிட்டர் ஒரு லிட்டருக்கு 45 ரூபான்னு
சரவண பெருமாள், ஓகே, நேரம் குறைவா இருக்கு, முடிச்சிருங்க சுருக்கமா சுருக்கமா.
சொல்லுங்க. அதான் நீங்க 45 ரூபான்னு கொள்முதல் பண்ணி 25 ரூபான்னு கொடுத்தீங்க. அதே மினிஸ்டர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு விலைவாசி ஏறி போச்சு, 45 ரூபாய் 25 ரூபாய்க்கு கொடுக்க முடியாது ரேஷன்ல அப்படின்ற லெவல்ல இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, நீங்க சொல்றது படி பார்த்தோம் அப்படின்னா மோசமான ஆட்சி நிர்வாகத்தால் தமிழக மக்கள் ஒரு பொங்கல் பண்டிகையை கூட இனிமையாக கொண்டாட முடியாத சூழல் தான் தமிழகத்துல இருக்கு அப்படின்றத உங்களுடைய கருத்தா நீங்க சொல்றீங்க.
ஆகையினால இதெல்லாம் total mismanagement of the public votes.
இது உங்களுடைய நிறைவான கருத்தா நான் எடுத்துக்கிறேன்.